பெஞ்சல் புயல் வெள்ள பாதிப்பு குறித்து விழுப்புரத்தில் ஆய்வு செய்த மத்திய மதிப்பீட்டு குழுவினர் பாதிக்கப்பட்ட இடங்கள், வயல்வெளிகளில் இறங்கி ஆய்வு செய்தனர். சுமார் 1200 கோடி மதிப்பிலான விவசாய பயிர்கள், சாலைகள் உள்ளிட்டவை சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயலினால் 240 கிராமங்களும் விழுப்புரம் நகர் பகுதிகளும் பாதிப்படைந்துள்ளன. விளைநிலங்களை பொறுத்தவரை மாவட்டத்தில் 1,09,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் 80,560 ஹெக்டேர் பாதிப்படைந்தன. மாவட்டம் முழுவதும் 75% விவசாய நிலங்கள் பாதிப்படைந்தன. அதில் நெல் 58,000 ஹெக்டரும், உளுந்து 13,000 ஹெக்டரும், மணிலா 6,000 ஹெக்டேர், கரும்பு 3,000 ஹெக்டேர், மக்காச்சோளம் 150 ஹெக்டேர், பருத்தி 59 ஹெக்டேர் பாதிப்படைந்தன. 317 நெடுஞ்சாலைகள் பாதிப்பு, சுமார் 500 கால்நடைகள் உயிரிழப்பு, சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து பாதிப்பு என மாவட்டத்தில் சுமார் 1200 கோடி ரூபாய் மதிப்பு அளவிற்கு சேதம் அடைந்துள்ளதாக கணக்கீடு செய்துள்ளனர். இந்நிலையில் புயல் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய விழுப்புரத்திற்கு 7 பேர் கொண்ட குழுவினர் இரு குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்தனர். ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் பேரிடர் மேலாண்மை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான ஒரு குழுவினர் அரசூர், இருவேல்பட்டு, திருவெண்ணெய்நல்லூர், சிறுமதுரை, திருக்கோவிலூர் பகுதிகளில் ஆய்வு செய்தனர். அதேபோன்று ஒன்றிய அரசின் விவசாய மற்றும் உழவர் நலத்துறை இயக்குநர் பொன்னுசாமி தலைமையில் மற்றொரு குழுவினர் வைலாமூர், கருங்காலிப்பட்டு, சென்னாக்குளம், அரங்கண்டநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்கள் உள்ள பகுதிகளில் இறங்கி பயிர் சேதம் குறித்தும், தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதி பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மீட்கப்பட்டவர்களிடம் வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வினை முடித்த பிறகு நெய்வேலிக்கு செல்லும் மத்திய மதிப்பீட்டு குழுவினர் நாளை கடலூர், புதுச்சேரியில் ஆய்வு செய்கின்றனர். புயல் வெள்ள பாதிப்பு குறித்து பேரிடர் மற்றும் வருவாய்த்துறை முதன்மை செயலாளர் அமுதா ஒரு குழுவினருக்கும், மற்றொரு குழுவிற்கு வருவாய்த்துறை ஆணையர் ராஜேஷ் லக்கானி, மாவட்ட ஆட்சியர் பழனி விளக்கி கூறினார். முன்னதாக விழுப்புரம் மாவட்டம் வந்த இக்குழுவினர் விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை கூடும் ஆய்வு செய்து மதிப்பீடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பம்பை ஆறு ஆய்வு செய்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் பாதிப்புகள் குறித்து ஒரு ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்பு விழுப்புரம் மாவட்ட திமுக சார்பில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அமைச்சர் பொன்முடி, மாவட்ட பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா உள்ளிட்டோர் மனு ஒன்றினையும் ஒன்றிய அரசின் குழுவிடம் வழங்கினர்.